இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான வாழ்வில் ஜெயிக்க 3 மந்திரங்கள் என்னென்ன? இறையருள், குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உபாசன தெய்வம், இந்த இறையருள் இந்த மூணையும் பிடிச்சிட்டா 9ஆம் இடம் தான் இந்த ராசிக்கு பூர்வ புண்ணியத்தில் இந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்கும். இதாங்க இதுக்கு ஃபஸ்ட்டு சுச்சம். உங்கள் குலதெய்வத்தில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் இருக்கும், காவல் தெய்வம் இருக்கும். அவங்க தான் உங்களே வழி நடத்த கையை பிடிச்சி கூட்டுட்டு போக ரெடியாக இருக்காங்க. மற்றும் சுக்கிரன் அம்சத்தையும் வசீகரப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடம் மற்றும் சுக்கிரன் ரெண்டையும் வசீகப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இந்த ராசி வெள்ளி அருணாக்குடி போடணும். எதிர்மறை எண்ணங்கள் போக்க வேண்டிய ராசி இந்த ராசி. எதிர்மறை எண்ணங்கள் இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துக்கு, சரி இந்த மாதம் தை மாதத்தை குறிக்கும். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு உண்டான வாழ்வில் ஜெயிக்க 3 மந்திரங்கள் என்னென்ன? அதாவது இந்த ராசிக்கு குலதெய்வ அனுகிரகம் கிடைக்க, மகாலட்சுமி வசியம் பெற, மூணாவது பார்த்தீங்கன்னா இறையருள், குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், உபாசன தெய்வம், இந்த இறையருள் இந்த மூணையும் பிடிச்சிட்டா 9ஆம் இடம் தான் இந்த ராசிக்கு பூர்வ புண்ணியத்தில் இந்த பாக்கியத்தெல்லாம் கொடுக்கும். பூர்வ புண்ணியம் பாக்கியம் இதை வலுப்படுத்த வழிவகைகள் என்னென்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயமாக இந்த ராசி ஜெயிச்சிடும். இதை பாருங்களேன். ரைட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி காலபுருஷனுக்கு 10ஆம் இடம், சனி வீடு, குறிக்கோள் மிக்க ராசிங்க. ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு எப்பவுமே எண்ணம் இருந்துகிட்டே இருக்கிற ராசிகள். இந்த ராசியில் தான் திருவோணம்னு ஒரு நட்சத்திரம் இருக்கும். இது உலகமே கொண்டாடும் நட்சத்திரமாக கொண்டாடுறது. இதில் அவிட்டம், உத்திரம் எல்லாமே நட்சத்திரம். இந்த ராசியை சிறப்புங்க. இந்த ராசியில் பிறந்தவர்கள் வாழ்வில் மேல் நோக்கி வந்தே தீர்வார்கள். ஆரம்பத்தில் தடைகள் இருந்தே தீரும். அந்த தடைகள் விளக்க ஒரு இறைவனை கெட்டியாக பிடிச்சிக்கணும். மகர ராசி தனக்குன்னு ஒரு இறைவன், தனக்குன்னு அந்த வழிமுறைகள் வச்சுட்டா ஜெயிச்சிருது. இது வைக்காதவங்க தான் போராடிக்கிட்டே இருக்காங்க. மகர ராசியில் பிறந்த நிறைய சினிமா நடிகர்கள் உங்களுக்கே தெரியும். எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு கதை சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க இறைவன் முன்னிலைப்படுத்த படுத்த வாழ்க்கையில் இன்றைக்கும் நம்பர் 1ல இருக்காங்க. அது மாதிரி மகராசி எப்போவுமே ஒரு இறையல் பிடிச்சிக்கணும். ரைட், அதை பார்ப்போம். முதல்ல இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா நில தத்துவத்தில் இருக்கிற ராசி. ஒரு இடம் விட்டு பிறர் ஊரில் வளர்ச்சி அடையும், தான் இருக்கிற இடத்த விட்டு. ஃபஸ்ட்டு குலதெய்வம் அனுகிரகம் பெற குலதெய்வத்துக்கு ஒரு பெண் தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சோம். குல தெய்வத்தில் இருக்கிற ஒரு பெண் தெய்வம், இல்லை ஒரு சித்தர் கோயில், அல்லது பழமையான இருக்கிற காவல் தெய்வம், இதுதாங்க இதுக்கு ஃபஸ்ட்டு சுச்சம். உங்கள் குலதெய்வத்தில் பார்த்தீங்கன்னா பெண் தெய்வம் இருக்கும், காவல் தெய்வம் இருக்கும். அவங்க தான் உங்களே வழி நடத்த கையை பிடிச்சி கூட்டுட்டு போக ரெடியாக இருக்காங்க. அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே சொல்லுவேன், சார் ஒரு சாலை அமைத்து கொடுத்தல், இல்லை நடந்து போய் வழிபாடு பண்ணுங்கள். நடைப்பயணம் தான் இந்த ராசிக்கு வெற்றி. நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த கிரிவலம் போனேன், பாத யாத்திரை நடந்தேன், குலதெய்வம் கோயிலுக்கு நடந்து போனேன், இந்த நடைபயணமாக செல்வது பல பேர் ஜெயிச்சிட்டாங்க. நான் ஒருத்தர் கூட சொன்னேன், சொந்த பந்தம் எல்லாத்தையும் கூப்பிட்டு போகிறேன் சார், அந்த வண்டிக்கு கூட்டுட்டு போகிற அந்த வண்டிக்கு மட்டும் நீங்கள் பணத்தை நீங்கள் ஏற்றுக்கங்கன்னு. அதுக்கு மட்டும் சாப்பாடு உங்களுக்கு சூட்சமம் இல்லை, உங்களுக்கு வண்டி வாகனத்துக்கு உண்டான ரேட் நான் கொடுத்துட்றேன்னு சொல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு இந்த மற்றவங்க அழைத்து நீர் நிலத்தத்துவங்க. அப்போ ஒரு இறைவன் அடைய பார்த்தீங்கன்னா தீப வழிபாடு பண்ணலாம், அபிஷேகங்களில் இறைவன் அடையலாம், கோயில் குளத்துக்கு இடம் வாங்கி தரது, கட்டடம் கட்டி தரது வரலாம், மந்திரங்கள், உபாசனைகள், இந்த தாயத்துக்கள் இது மூலம் இதெல்லாம் இறைவன் அடையலாம். உங்களுக்கு வண்டி வாகனம் அரேஞ்ச் பண்ணி இது பண்ணுறது, நிறைய பேர் கோயில் குளத்துக்கு கட்டடம் கட்டித்தரது, இதுதான் உங்களுக்கு சூட்சமே. இதை பண்ணி பார்த்தால் நிச்சயமாக இந்த ராசி ஜெயிச்சிடும். அப்போ ஃபஸ்ட் இந்த விஷயம். ரெண்டாவது லட்சுமி கடாட்சம். ஒரு ராசிக்கு லட்சுமி கடாட்சம் அமையணும்னாலே தன் ராசிக்கு ரெண்டாம் இடத்தையும் மற்றும் சுக்கிரன் அம்சத்தையும் வசீகரப்படுத்தணும். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் மற்றும் சுக்கிரன் ரெண்டையும் வசீகப்படுத்தணும். ஃபர்ஸ்ட் இந்த ராசி வெள்ளி அருணாக்குடி போடணும். பெண்களாக இருந்தால் காலில் பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு, இது ரெண்டையும் போட்டால் நிச்சயமாக செல்வ செழிப்பு லட்சுமி கடாட்சம் வந்தே தீரும். ஏன்னா அந்த இயற்கை அந்த தத்துவத்தை நம்ம கையில் கையாண்டுட்டு இருக்கோமே. அப்போ பெண்களுக்கு கொலுசு நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, மெட்டி போடுங்கம்மா அப்படிம்பேன். அவங்களுக்கு ஏன்னா இந்த காலத்துக்கு மாடர்னைஸ்ட். நான் என்ன சொல்லுவேன், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வெள்ளி என்ற சனினா கால் இடுப்பு குறிக்கும். இந்த ரெண்டில் ஏதோ ஒரு வெள்ளி பொருள் ஒட்டிகிட்டே இருக்கணும், ஆண் பெண் யாரோ ஒருத்தன். இதுதான் சூட்சமம். பொதுவாக உங்களுக்கு வீடு க்ளீன் பண்ணும் பொழுது கல்லுப்பு கொஞ்சம் பயன்படுத்துங்க. அந்த சொல்யூஷனை கூட கல்லுப்பு பயன்படுத்தலாம். இது ஒன்று. எப்பவுமே கல்லுப்பு நீங்கள் கையில் உதறக்கூடாத ராசி இந்த ராசி. கல்லுப்பு கையில் எடுத்தீங்கன்னா கழுவு கூட செய்யலாம், முதலிடக்கூடாது. ஃபஸ்ட்டு கல்லுப்பு சம்மந்தப்பட்டது ரொம்ப ரொம்ப கல்லுப்பு மஞ்சள் தான் இந்த ராசிக்கு உயர்த்தக்கூடிய ராசியாக அமைகிறது. ஏன்னா இந்த ராசி கேஷ் பாக்ஸ்லேயே பச்சை கற்பூரம், ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் வச்சு வழிபாடு பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த அம்சத்தில் இருந்தாலே ஜெயிச்சிடும். எதிர்மறை எண்ணங்கள் போக்க வேண்டிய ராசி இந்த ராசி. எதிர்மறை எண்ணங்கள் இந்த ராசி தான் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துக்கு, சரி இந்த மாதம் தை மாதத்தை குறிக்கும். தை அமாவாசையில் திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் திதி கொடுக்குன்னா நம்ம இதில் இருக்கிற ஃபஸ்ட்டு நெகட்டிவை போக்கிட்டாலே பாசிட்டிவிட்டி அதிகமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ திதி கொடுத்ததுக்கு இந்த 3 மாதங்கள் சிறப்பான மாதம் சொல்லுவாங்க. தை, ஆடி, அடுத்தது பார்த்திங்கன்னா மாகாள அமாவாசை. பொதுவாக இந்த ராசிக்கு எல்லா மாதமும் சிறப்பாகவே இருக்கும். அதில் குறிப்பாக நீங்கள் எடுத்துக்க வேண்டியது பார்த்திங்கன்னா தை அமாவாசை. தை அமாவாசை முன்னோர்கள் வழிபாடு கொடுத்து பெரியவங்களுக்கு அன்னதானம் கொடுக்கும்போது இவங்களுக்கு ரொம்ப இதாக இருக்கும். இதுதான் சூட்சம விஷயமே இது. ரைட். உபாசன தெய்வம் பொதுவாகவே இவங்களுக்கு ஒரு புதன்கிழமை என்று ஒரு வழிபாடு செய்ய செய்ய இறைவனை கெட்டியாக பிடிச்சா நிச்சயமாக இருக்கும். புதன்கிழமை ஒரு பெருமாள் கோயில் வழிபாடு, துளசி வீட்டில் வளர்ப்பது, இதெல்லாம் லட்சுமி கடாட்சத்தையும் தெய்வ அனுகிரகத்தையும் இருப்பது. வீட்டில் வெத்தலை கொடி வச்சு வீட்டில் வைக்கிறது, இதெல்லாம் இவங்களுக்கு சூட்சமமாக வேலை செய்கிறது. இப்போ இவங்களுக்கு குலதெய்வம் இந்த இஷ்ட தெய்வம் லட்சுமி கடாட்சம் அமைஞ்சிட்டா வாழ்க்கையில் படிப்படியாக ஃபஸ்ட் ஆரம்பத்தில் நல்ல படிப்பு, நல்ல வேலை, நல்ல திருமணம், அதுக்கப்புறம் குழந்தைகள், ஊரில் பொது சொத்து சோகங்கள், சொந்த பந்தத்தில் கௌரவமாக வாழ்கிறது, மற்றவங்க மதிக்கத்தக்கமாக நடக்கிறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்துடும். இந்த ராசிக்கு ஒரு சூட்சமம் என்னென்னா, இந்த ராசிக்கு 5ஆம் அதிபதியே 10ஆம் அதிபதியாக இருக்கிறது. இப்போ குலதெய்வம் கர்மகாரகனாக 10ஆம் இடம் கர்ம, 5ஆம் இடம் குழந்தை. அப்போ நிறைய பேர் பண்ணால் குழந்தைகளுக்கு குலதெய்வம் பேரை வச்சு, நான் இந்த குலதெய்வ பேர் தனியாக ஒரு மாடர்னைஸ் பேர் வச்சுக்கலாம். இந்த மாதிரி பேர் நான் ரெஃபர் பண்ணுவேன். குலதெய்வத்தை உங்களுக்கு குழந்தைங்க தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய ஜாதகமாக வரும். அப்போ அது குலதெய்வத்துக்கு தத்து கொடுக்க வேண்டுதல் இதாக இருந்தால் குலதெய்வத்தை வேண்டி குலதெய்வம் கிடைக்க வேண்டிய ஜாதகமாக இருக்கும். அப்போ குலதெய்வம் அனுகிரகம் குழந்தைகள் முக்கியமாக ஒரு பங்களிப்பு. நான் இந்த ராசி குடும்பத்தோடு போகணும். அது குழந்தைகளோடு போனால் இறை அருள் இறை வசியம் உண்டு. இந்த ராசி ஏன்னா 5ஆம் இடம் குழந்தை, அது பெண் காரணமாக இருக்கிறது. ஃபஸ்ட்டு சொல்வேன், குலதெய்வத்துக்கு வஸ்திரம் சாத்தி வழிபாடு செய்ய வேண்டிய ராசி இந்த மகர ராசிங்க. ஸோ நான் அதப்போ சொன்னேன், குலதெய்வ வழிபாடு, கட்டடம் நிலம் வாங்கி தங்க, துணிமணிகள் வாங்கி கொடுத்து, வஸ்திரம், அலங்கார பொருட்கள், கண்ணாடி சம்மந்தப்பட்ட பொருட்கள் வாங்கி, ஏன்னா சுக்கிரன் அம்சமே, இதை விட்டுட்டு எங்கே போகிறது? இது குலதெய்வ அனுகிரகம் மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சத்துக்கும் வேலை செய்கிறது. இவங்களுக்கு இன்னொரு சூட்சமம் உண்டு. தொழில் செய்யும் இடத்தில் இவங்களுக்கு தொழில் செய்யும் இடத்துல லட்சுமி வழிபாடுகள், அப்புறம் சப்த கன்னிகள் வழிபாடு அடிக்கடி பண்ணும் பொழுதே பார்த்திங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் நடந்துக்கிட்டே இருக்கும். லைஃப்பில் டெவலப்மெண்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. இவங்க எங்கே வேலை செய்கிறாங்களோ அது பக்கத்தில் பார்த்திங்கன்னா வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இல்லை துணி அயன் பண்ணுறவங்க, ஆற்று படுக்கை ஒட்டி ஏதோ ஒரு அடிக்கடி அந்த அது சம்மந்தப்பட்ட இருக்க தொழிலெலாம் அமையும். இந்த இடத்துல தான் இவங்க தொழில் அமைக்கிறது. அது சம்மந்தப்பட்ட கோயில்களுக்கு போயிட்டு வர்றது இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நான் சொல்லுவேன், ஆத்தோரத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணுங்கள், ஜெயிச்சிருவீங்க. இப்போ குலதெய்வம் தாண்டியும் நமக்கு இந்த இறை உபாசனை தெய்வம் ஒன்று இருக்குங்க. இது கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரும். இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா 9ஆம் இடம் சார்ந்த ஒரு தெய்வம் பிடிச்சிக்கணும். என்ன பண்ணும்னா கூப்பிட்ட குரலுக்கு வரும், நம்மளை வழி நடத்தும், உள்ளுணர்வாக வந்து இது பண்ணு பண்ணாதான்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். திருமணம் சூஸ் பண்ணுறதுலேருந்து வேலை வாய்ப்புகள், எதிரிகள் கண் கூட காட்டி கொடுத்துட்ருக்கோம். ஒருத்தர் வந்து உங்களை தவறாக ஏமாற்ற வராங்கன்னா இந்த தெய்வம் என்ன பண்ணும்? பிரசனத்தில் தான் பார்க்க முடியும். பிரசனத்தில் பார்க்கும்போது சொல்லிடும், இந்த தெய்வம் பண்ணு பண்ணாது, உள்ளுணர்வே சொல்லிடும். அவங்க தவறு, அவங்க எதிர்த்தாப்புல அவங்களை ஏமாற்ற வந்தாங்க, திரு தவறு பண்ணி காட்டி அவங்களே அவங்க மாட்டிக்குவாங்க. அப்போ இந்த ராசி ஜெயிக்க பாசிட்டிவிட்டி ரொம்ப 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 முக்கியம். அது குலதெய்வத்தின் மூலியமாகவும் லட்சுமி கடாட்சத்தின் மூலம் 16 வகை செல்வங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கக்கூடியது இறை அருள். அது உபாசன தெய்வமாக பிடித்துட்டா வாழ்வில் வெளிச்சம், வெற்றி நிச்சயமாக அந்த ராசி ஜெயிச்சிடும். ஜெயிக்க ராசியில் இது ஒன்று. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.